வணக்கம். இன்னைக்கு நாம ஒரு பரபரப்பான விஷயத்த பத்தி பார்க்க போறோம். ஒரு பக்கம் ஒரு சமூக சேவை சங்கம், இன்னொரு பக்கம் ரெண்டு பிரபலமான காமெடியன்கள். இவங்களுக்குள்ள நடந்த ஒரு மோதல் பத்தி அந்த சங்கம் ஒரு பகிரங்க அறிக்கை வெளியிட்டிருக்கு. அந்த அறிக்கையில என்னதான் சொல்லிருக்காங்கன்னு நாம அலசி ஆராயலாம். ஆனா ஒண்ணு, நாம பார்க்க போறது முழுக்க முழுக்க அந்த சங்கத்தோட அறிக்கையில் இருக்கிற விஷயங்கள மட்டும்தான். கலைஞர்கள் தரப்புல இருந்து இன்னும் எந்த விளக்கமும் வரல. அதையும் மனசுல வச்சுக்கோங்க. யோசிச்சு பாருங்க, ஒரு காமெடி ஷோ, அதோட நோக்கம் என்ன? எல்லாரும் ஒன்னா சேர்ந்து சிரிக்கணும், சந்தோஷமா இருக்கணும். ஆனா அப்படிப்பட்ட ஒரு நிகழ்ச்சி கடைசில ஒரு பகிரங்க அறிக்கை, சர்ச்சைன்னு போற அளவுக்கு எப்படி மாறுச்சு? என்னதான் நடந்தது? வாங்க, அந்த அறிக்கையில என்ன இருக்குன்னு வரிக்கு வரி பார்க்கலாம். ஓகே, முதல்ல இந்த கதையில வர்ற முக்கியமான ரெண்டு தரப்பு யாருன்னு பாத்துடலாம். ஒரு பக்கம் வடக்கு டெக்சாஸ் தமிழ்ச் சங்கம். இவங்க அமெரிக்கால டாலஸ்ல இருக்கிற நம்ம தமிழ் மக்களுக்காக சேவை செய்யற ஒரு நான் ப்ராஃபிட் அமைப்பு. இன்னொரு பக்கம் நமக்கு நல்லா தெரிஞ்ச கோபி மற்றும் சுதாகர், பயங்கர பிரபலமான ஸ்டார் காமெடியன்கள். இவங்கள தான் அந்த சங்கம் ஜூலை டுவெண்ட்டி டுவெண்ட்டி ஃபைவ்ல ஒரு நிகழ்ச்சிக்கு சிறப்பு விருந்தினரா கூப்பிட்டிருக்காங்க. இந்த மொத்த பிரச்சனைக்கும் ஆணிவேர் என்னன்னா, சங்கம் சொல்லுது எங்களோட நோக்கம் முழுக்க முழுக்க சமூக சேவைதான்னு. ஆனா கலைஞர்கள் தரப்புல இருந்து பணத்துக்காக எங்களை மிரட்டுனாங்கன்னு ஒரு பெரிய குற்றச்சாட்டை வைக்கிறாங்க. சோ ஒரு பக்கம் சேவை, இன்னொரு பக்கம் பணம் கேட்டு மிரட்டல். இந்த ரெண்டுக்கும் நடுவுல தான் இந்த சர்ச்சை வெடிச்சிருக்கு. சரி வாங்க, இந்த நிகழ்ச்சி ஏற்பாடுகள் எப்படி ஆரம்பமாச்சு, ஆரம்பத்திலிருந்தே என்னென்ன பிரச்சனைகள் வர ஆரம்பிச்சதுன்னு பாப்போம்.
சங்கத்தோட அறிக்கை என்ன சொல்லுதுன்னா, அவங்க கலைஞர்களுக்காக எல்லா ஏற்பாடுகளையும் பக்காவா செஞ்சிருக்காங்க. ஃப்ளைட் டிக்கெட்டு, தங்குறதுக்கு ஹோட்டலு, சாப்பாடு, இங்க சுத்தி பார்க்க லோக்கல் டிரான்ஸ்போர்ட்னு எல்லாமே. அது மட்டும் இல்ல, ஷோ நல்லா வரணும்னு டெக்சாஸ் பத்தின லோக்கல் ஜோக்ஸ் யோசிக்கிறதுக்கு கூட ஹெல்ப் பண்ணிருக்காங்களாம். நிகழ்ச்சிக்கு வரவங்களுக்கும் ரொம்ப கம்மி விலையில பஃபே ரெடி பண்ணிருக்காங்க.
ஆனா பிரச்சனை இங்கதான் ஸ்டார்ட் ஆகுது. நிகழ்ச்சிக்கு முன்னாடி ஒரு சின்ன welcome event மாதிரி ஏற்பாடு செஞ்சிருக்காங்க. அதுக்கு கலைஞர்களோட மேனேஜர் ரொம்பவே கோவப்பட்டு மூர்க்கத்தனமா நடந்துக்கிட்டாராம். அது மட்டும் இல்ல, மொத்த ஷோவையும் கேன்சல் பண்ணிடுவேன்னு மிரட்டுனதா அந்த அறிக்கையில சொல்லியிருக்காங்க. இதுதான் இந்த பிரச்சனையோட முதல் புள்ளி. அதுக்கப்புறமும் பிரச்சனை முடியல பாருங்க. கடைசி நேரத்துல கலைஞர்களோட ஃப்ளைட் திடீர்னு கேன்சல் ஆயிடுச்சு. இப்போ ஷோ நடக்குமா நடக்காதான்னு ஒரு நிலைமை. அப்போ அந்த ஷோவை எப்படியாவது காப்பாத்தணும்னு சங்கம் ரொம்பவே அதிக காசு கொடுத்து அவசரமா புது டிக்கெட்ஸ் புக் பண்ணிருக்காங்க. இந்த பெரிய திடீர் செலவ சங்கமே ஏத்துக்கிட்டதா அவங்க சொல்றாங்க.
இவ்ளோ பிரச்சனைகளுக்கு நடுவுல ஒரு வழியா நிகழ்ச்சி ஆரம்பிச்சு மேடை ஏறிடுச்சு. ஆனா உண்மையான புயலே நிகழ்ச்சி முடிஞ்சதுக்கு அப்புறம்தான் அடிச்சிருக்கு. வாங்க, அங்க என்ன நடந்ததுன்னு பாப்போம்.
முதல்ல ஒரு நல்ல விஷயம். காமெடி ஷோ செம்ம ஹிட். வந்திருந்த மக்கள் எல்லாருமே வயிறு குலுங்க சிரிச்சு ரொம்ப சந்தோஷமா போனாங்கன்னு சங்கம் சொல்லுது. எல்லாம் நல்லபடியா முடிஞ்சதுன்னு நினைக்கும் போதுதான் அந்த சந்தோஷம் கொஞ்ச நேரம் கூட நீடிக்கல. ஏன்னா ஷோ முடிஞ்சதும் அவங்க மேனேஜர் முதல்ல பேசின தொகையெல்லாம் பத்தாது, அதை விட ரெண்டு மடங்கு பணம் வேணும்னு கேட்டதா சொல்றாங்க. அதுவும் சும்மா கேக்கல. பணம் தரலைன்னா எங்களோட மீடியா, யூடியூப் வீடியோக்கள் மூலமா உங்கள் சங்கத்தோட பேரை டோட்டலா டேமேஜ் பண்ணிடுவோன்னு மிரட்டுனதா அந்த அறிக்கையில ஒரு பெரிய குற்றச்சாட்டை முன்வைக்கிறாங்க.
அது மட்டும் இல்லாம, நாங்க இந்தியால சும்மா வீட்லேந்து ஒரு வீடியோ போட்டாலே இந்த அமெரிக்கா நிகழ்ச்சி காசை விட அதிகமா சம்பாதிப்போம் அப்படின்னு சொல்லி தங்களோட உழைப்பையும் அந்த நிகழ்ச்சியும் ரொம்ப ஏளனமா பேசினதாகவும் அந்த அறிக்கையில சொல்லப்பட்டிருக்கு.
சரி, இவ்ளோ பெரிய மிரட்டல் வந்தும் அதிகமா பணம் கேட்டும் சங்கம் ஏன் அதுக்கு ஒத்துக்கல? அவங்க தரப்புல என்ன நியாயம் இருக்கு? வாங்க, அதை இப்ப தெளிவா பார்க்கலாம்.
இங்கதான் சங்கத்தோட முக்கியமான வாதமே இருக்கு. அதாவது, நீங்க ரெண்டு ஷோ பண்ணிருக்கீங்க, அதனால டபுள் பேமெண்ட் வேணும்னு மேனேஜர் கேட்டிருக்காரு. ஆனா சங்கம் என்ன சொல்லுதுன்னா, இல்ல, நடந்தது ஒரே ஒரு ஷோ தான். முதல்ல நடந்தது வெறும் ஒரு வரவேற்பு நிகழ்ச்சி, அதுல நூறு பேர் கலந்துக்கிட்டாங்க. அது கலைஞர்களை வரவேற்று போட்டோ எடுக்கிற ஒரு சின்ன கெட் டுகெதர் தான். அதுக்கு சம்பளம் கிடையாது. ஆனா இருநூறுக்கும் மேல மக்கள் வந்த நகைச்சுவை இரவு நிகழ்ச்சி தான் உண்மையான சம்பளம் பேசி ஒத்துக்கிட்ட மெயின் ஷோ அப்படின்னு ரொம்ப தெளிவா பிரிச்சு சொல்றாங்க.
சிம்பிளா சொல்லணும்னா பண பிரச்சனை இதுதான். சங்கம் சொல்லுது, நாங்க ஒரு ஷோக்கு பேசின பணத்தை விட அதிகமாவே கொடுத்தோன்னு. ஆனா கார்ஷ் தரப்புல அந்த சின்ன welcome ஈவெண்ட்டையும் ஒரு முழு ஷோவா கணக்கு பண்ணி டபுள் பேமெண்ட் கேட்டதா சங்கம் குற்றம் சாட்டுது.
இங்க நாம ஒரு முக்கியமான விஷயத்த நோட் பண்ணுறோம். இந்த நிகழ்ச்சி மூலமா லாபம் பாக்குறது எங்க நோக்கமே இல்லைன்னு சங்கம் ரொம்ப அழுத்தி சொல்லுது. அவங்களோட ஒரே குறிக்கோள் பிரேக் ஈவன் தான். அதாவது போட்ட காசை எடுத்தா போதும், லாபமும் வேண்டாம் நஷ்டமும் வேண்டாங்கிற நிலையில தான் இந்த நிகழ்ச்சியை நடத்துனாங்களாம்.
கடைசியா, இந்த அறிக்கை வெறும் ஒரு விளக்கத்தோட முடியல, அது ஒரு வேண்டுகோளையும் ஒரு எச்சரிக்கையும் முன்வைக்குது.
அப்போ இது வெறும் டாலஸ்ல இருக்கிற ஒரு சங்கத்தோட பிரச்சனை மட்டும்தானா? இல்ல இது உலகம் முழுக்க இருக்கிற மத்த தமிழ் சங்கங்களுக்கு என்ன சொல்ல வருது? இந்த அனுபவம் மத்தவங்களுக்கு ஒரு பாடமா இருக்கணும்னு இந்த சங்கம் ஏன் நினைக்குது?
அவங்க அறிக்கை மூலமா மத்த தமிழ் சங்கங்களுக்கு ஒரு எச்சரிக்கை கொடுக்கறாங்க. இந்த கலைஞர்கள் மற்றும் அவங்க மேனேஜரோட செயல்பாடு சமூக நலனுக்கு எதிரா இருக்கு. அதனால உலகத்துல இருக்கிற மத்த தமிழ் சங்கங்கள் இவங்கள வச்சு நிகழ்ச்சி நடத்துறதுக்கு முன்னாடி எங்க அனுபவத்தை ஒரு முறை யோசிச்சு பாருங்க, ரொம்ப கவனமா இருங்கன்னு கேட்டுக்கறாங்க. தங்களோட வெளிப்படைத்தன்மையும் சமூக சேவையும் அவங்க மறுபடியும் உறுதிப்படுத்துறாங்க.
அவங்க பார்வையில இது வெறும் ஒரு சங்கத்தை அவமானப்படுத்துற விஷயம் இல்ல. ஒரு நான் ப்ராஃபிட் சமூக அமைப்ப அவதூறு பேசுறது அந்த அமைப்பு சேவை செய்யற ஒட்டுமொத்த வெளிநாட்டு தமிழ் சமூகத்தையுமே அவதூறு பண்றதுக்கு சமம் அப்படின்னு ரொம்ப ஆணித்தரமா சொல்றாங்க.
கடைசியா இந்த அறிக்கை இந்த ரெண்டு வார்த்தைகளோட முடியுது: வாய்மையே வெல்லும். இந்த ஒரு வரி இந்த முழு பிரச்சனையையும் நம்மளோட சிந்தனைக்கு விட்டுடுது. இது ஒரு தரப்பு வாதத்தை நம்ம பார்த்தோம். இத பத்தி நீங்க என்ன நினைக்கிறீங்க?